Hi friends, welcome to 90s Jana channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்பவே டேஸ்டியான மசால் வடை எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு துண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு 3 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, ஒரு வத்தல், இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடலாம். அப்புறமா இந்த அளவு கடலைப்பருப்பு நான் ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக தனியாக ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிறத மிக்சி ஜாரில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். அந்த கொஞ்சமாக நம்ம ஏன் தனியாக எடுத்து வைக்கிறோன்னா, கடைகள்லாம் பருப்பு வடை பார்த்திங்கன்னா அதில் பருப்பு அங்கங்கே தெரியும் இல்லையா, அதுக்காக தான். லைட்டாக ஒரு சுற்று அரைச்சிட்டு வந்திருக்கேன். பாருங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு. இதில் கொஞ்சம் தேவையான அளவு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு திரும்ப ஒரு சுற்று அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்ப மையாகவும் அரைச்சிடக்கூடாது, ரொம்ப பருப்பு அப்படியேவும் இருக்கக்கூடாது. இது கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ இதில் நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கிற கடலைப்பருப்பை இது கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் மல்லி இலை எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம் கட் பண்ணிவிட்டு. ஒரு பெரிய வெங்காயம், ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். மிளகாய் சேர்க்கலாம், நான் வத்தல் சேர்த்ததுனால மிளகாய் சேர்க்கலை. என் பசங்களுக்கு மிளகாய் இருந்தால் அதை எடுத்து எடுத்து வைப்பாங்க, அதனால சேர்க்கலை. காரம் இன்னும் வேணும், மிளகாய் போட்டால் பிடிக்கும்னு சொல்கிறவங்க மிளகாய் சேர்த்துக்கோங்க, குட்டி குட்டியாக கட் பண்ணி. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கையில் உருட்டி பார்க்கணும். இந்த மாதிரி ஒரு உருண்டை பிடிக்கிற அளவு வருதுன்னா அது கரெக்டான பக்குவத்தில் இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு உருண்டை எடுத்து கைக்கு நடுவில், ரெண்டு கைக்கும் நடுவில் வச்சு இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்தீங்கன்னா வடை ஷேப் கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெயை சூடு பண்ணிக்கணும். அப்புறம் இதை மாதிரி உருட்டி வச்சுருக்க ஒவ்வொரு இதையும் கையில் வச்சு இதை மாதிரி அழுத்தம் கொடுத்து எண்ணெயில் போட்டு பொன்னிறமான உடனே திருப்பி விட்டு ரெண்டு சைடும் வெந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம் அதை.
இந்த வடை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் பாராட்டுவாங்க, வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. கடைகளில் வாங்கி சாப்பிடும்போது நம்ம பயந்து பயந்து சாப்பிட வேண்டியிருக்கும். என்ன எண்ணெயில் பொரிப்பாங்கன்னு தெரியல, எப்படி செய்வாங்கன்னு தெரியல அப்படிலாம் யோசிப்போம். ஆனால் வீட்டில் சுட சுட டேஸ்ட்டாக நம்மளே செஞ்சு சாப்பிடும்போது அது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். எவ்வளோ நாளும் சாப்பிட்லாம். இந்த வடை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். செஞ்சுட்டு எல்லோரும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி வந்துச்சுன்னு. மீதி இருக்கிற எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ரொம்பவே டேஸ்டான மசால் வடை ரெடி ஆயிடுச்சு. இந்த லைஃப் தான் நல்ல சுவைத்து சாப்பிட நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ நல்ல சுவையான மற்றும் ஆரோக்கியமான உணவுகளை சுவைத்து மகிழுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.